இடத்துல இருந்து ஒரு மறைமுகமான தனலாபம் இப்போ ஒரு ரெண்டு மூணு மாசத்துல வர மாதிரி இருக்காது. கண்டிப்பா வருமா எப்படி guruji?
நிச்சயமாக வரும். குழந்தை வந்து ஒரு யோக குழந்தை பிறந்திருக்கு.
கண்டிப்பா மிகப்பெரிய அளவு.
எட்டு நாளே மறைமுகமான அமைப்பு, அதில் சுபத்துவம் கலக்கணும். இதே அவர் தேய்பிறையாக இருந்தால் நஷ்டத்தை கொடுப்பார்.
ம் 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 ம்
அவர் தனிப்புதனோடு சேர்ந்து அவர் வளர்பிறையாக இருக்கக்கூடிய அமைப்பு, அவர் உச்சனோடு சம்பந்தப்பட்டவர் அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். சந்திரதசையில் புதன் புக்தி எட்டாம் இடம் தானே, அது சுப அமைப்புகளை தானே குறிக்குது.
கண் கண்டிப்பா கண்டிப்பா guruji.
சந்திரதசையில் கேது புக்தி உச்ச குருவோடு சேர்ந்துருக்கு தானே, உச்ச குருவோடு தானே இருக்கிறாரு. சந்திரதசையில் சுக்கிர புக்தியும் ஆறாம் இடத்துல இருந்தாலும் பிருகமங்கல யோகத்தில் தானே இருக்குது.
ம் ம்
எல்லா அமைப்புகளுக்கும் விதிவிலக்கும் இதுதான், அந்த சுபத்துவத்தை தான் சொல்கிறேன். ஆகவே கவலைப்படாதீர்கள், நல்லா இருப்பீங்க.
ம்
செவ்வாய் தசையில் மிகப்பெரிய அளவில் உயரத்தை சந்திக்கக்கூடிய ஒரு அருமையான யோக jaathakam. ஆனால் இன்னும் ஒன்று சொல்கிறேன், எல்லாத்தையும் விட்டுட்டு ஒன்று சொல்கிறேன், ஆறு எட்டுன்னு வந்துட்டாலே நீங்களே கிரிமினல்,
நான் ஒத்துக்கிறேன்.
புரியுதுங்களா?
நான் அதுல இந்த இதெல்லாம் நான் நான் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன்னா there is no suggestion in astrology நீங்க சொல்லியிருக்கீங்களே, நான் அதை கண்டிப்பா மனசை கலட்டி வச்சுதான் நானே jaathakam பாக்குறேன். உங்களோட அடிப்படை சிஷ்யனா வரணும் ரொம்ப ஆசை.
ஆறு எட்டுன்னு வந்துட்டாலே உங்கள் மனசே நம்பர் டூ வேலை தான் போகும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
லக்னாதிபதி ஆறில் இருக்கிறார், தசாநாதன் எட்டில் இருக்கிறார்.
ம் ம்
அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை தசைகளும் ஆறு எட்டு. என்ன ஒன்று மாட்டிக்க மாட்டீங்க, அவ்வளோதான்.
ம் அது அது உண்மைதான் guruji.
நீங்கள் நான் அந்த பாருங்க, எனக்கு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு தான் ப்ரெடிக்ஷன் சொல்ல தெரியும். நீங்கள் நம்பர் டூ வேலை தான் இன்ட்ரெஸ்ட்டை காட்டுவீங்க.
ஆமா guruji.
ஆமாம், இல்லைன்னு சொன்னால் தப்புன்றவன் ஜாதகத்தை. உங்க
guruji நான் இல்லைன்னே சொல்ல மாட்டேனே, நான் கீழே சரண்டர் ஆமா அப்படின்றேன்.
ஏன்னா இது இது இயல்பு. இது நல்லதா கெட்டதான்னு நான் சொல்ல மாட்டேன். jothidam நல்லதா கெட்டதான்னு சொல்லாது.
கண்டிப்பா guruji. நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க, ஒன்னு ஐந்து ஒன்பது வலுத்தானா நேர்மையா சம்பாதிப்பாங்க, குரு அந்த மாதிரி வந்தானா நேர்மையா சம்பாதிப்பாங்க.
கரெக்ட்,
அதே மாதிரி ஆறு எட்டு பன்னெண்டு வளர்த்துருச்சுன்னா திடீர் பணக்காரன் ஆயிடுவான்.
உண்மை.
லக்ன லக்னாதிபதியோட பவர் பொறுத்து தான் தாங்கிக்கிறதும் தாங்கிக்காம இருக்கிறதுன்னு சொல்லியிருக்கீங்க.
இவ்வளோதாங்க ஜோசியம். மாட்டிக்கிறதும் மாட்டிக்காததும் லக்ன லக்னாதிபதியோட அமைப்பை பொறுத்தது.
ஆமா guruji. லக்னா வலு. ஆமா guruji.
இவ்வளோதாங்க ஜோசியம். உங்களுக்கு ஆறு எட்டு சுபத்துவமாகி, ஆறு எட்டாம் அதிபதி உச்சனாகி, ஆறாம் அதிபதி ஆட்சியாகி, ஆறாம் இடத்தில் வளர்பிறை சந்திரனாகி, வீடு கொடுத்தவன் உச்சனாகி, எட்டாம் இடத்தில் பிருகுமங்கல யோகத்தில்.
ம் ம்
பிருகுமங்கல யோகம்ன்றது ஒரு சிறப்பான யோகம். செவ்வாயும் சுக்கிரனும் வேறு எந்த விதமான நெகட்டிவ் இல்லாமல், சனி சனியுடைய பார்வை இல்லாமல், ராகு கேதுக்களோட இணைவு இல்லாமல் இருக்கிறது பெரிய அமைப்பு.
ம்
ஆக அந்த அமைப்பில் இருக்கிறனால
ரொம்ப நன்றி guruji. இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசுனதே எனக்கு வாழ்க்கையில கிடைச்ச பெரிய பாக்கியம்.
இன் இன்னும் பத்து வருடத்திற்கு உங்களுடைய எண்ணங்கள் ரெண்டாம் நம்பர் வழிகளில் தான் போகும். இது என்ன ஒன்று சொல்கிறேன், உங்களை சுற்றி வர்றதெல்லாம் ரெண்டாம் நம்பராக வரும். அங்கே எப்படி இருக்குப்பா, இங்கே எப்படி இருப்பா, பத்து ரூபா போடு உனக்கு ஒரு லட்சம் வரும், ரெண்டு லட்சம் வரும், ஒரு கோடி வரும், இப்படி தான் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக செய்வீங்க, மாட்டிக்க மாட்டீங்க, நல்லா தான் இருப்பீங்க. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.